இடுப்பில் சாகச வளையத்தை சுற்றி கொண்டே உடை மாற்றுவது, கேம் விளையாடுவது என அசத்தும் சிறுவன். கோவையில் 11 வயது சிறுவன் ஹூலோ ஹூப் என்னும் சாகச வளையத்தை சுற்றி கொண்டே வீடியோ கேம் விளையாடுவது, உடை மாற்றுவது, நடந்து செல்வது என பல்வேறு செயல்களை செய்து உலக சாதனை முயற்சியில் ஈடுபட்டார். கோவை சாய்பாபா காலனி பகுதியைச் சேர்ந்த அசோக், ரஞ்சினி ஆகிய தம்பதியினரின் மகன் ஆரவ். 11 வயதான இவர் சென்னையில் உள்ள தனியார் பள்ளியில் 6ஆம் வகுப்பு படித்து வருகிறார். சிறு வயது முதலே ஹூலோ ஹூப் என்னும் சாகச வளையம் சுற்றுவதில் ஈடுபாடு கொண்ட இவர் சாகச வளையத்தை சுற்றி கொண்டே பல்வேறு செயல்களை செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளார். இவரது அரிய திறமையை கண்ட இவரது பெற்றோர் இவருக்கு அளித்த பயிற்சியின் காரணமாக தற்போது கோவை வந்த சிறுவன் ஆரவ் இடுப்பில் வளையத்தை சுற்றுவதில் உலக சாதனை படைக்கும் முயற்சியில் ஈடுபட்டார். அதன்படி சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள அவரது தாத்தா வீட்டில் நோபால் உலக சாதனை புத்தகத்தின் தீர்ப்பாளர் சிவமுருகன் முன்னிலையில் உலக சாதனை நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறுவன் ஆரவ் இடுப்பில் வளையத்தை சுற்றி கொண்டே உடை மாற்றுவது, தண்ணீர் குடிப்பது, கியூபிக் சரி செய்வது, வீடியோ கேம், செஸ் என 10க்கும் மேற்பட்ட செயல்களை செய்தார். இதில் அவரது குடும்பத்தினர் மற்றும் சகோதரி வசுபிரதா ஆகியோர் கைத்தட்டி உற்சாகப்படுத்தினர். ஆரவ் செய்த இந்த சாதனை முயற்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி உள்ளது.
நான் அசோக். நான் வந்து இங்கே கோயம்புத்தூரில் இருக்கேன். என்னோட பையன் ஆரவ், அவன் வந்து இந்த ஹூலா ஹூப்புங்கிற அந்த இதை வச்சு ஸ்கில் பண்ணுவான். இப்போ அது கொஞ்ச நாளாக நிறைய நேரம் பண்ண ஆரம்பித்தான். ஒரு 15-20 நிமிஷம் மேலே நிறைய பண்ண ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சது, இந்த மாதிரி நோபல் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்காங்க, அவங்க இந்த மாதிரி டேலண்ட் எல்லாம் என்கரேஜ் பண்ணுறாங்கன்னு. ஸோ அதனால தெரிஞ்சவங்க மூலியமா அவங்கள ரீச் அவுட் பண்ணி இன்னைக்கு இந்த ஸ்கில் பண்ணுறதுக்காக ஒரு ஈவெண்ட் பண்ணியிருக்கோம். இதில் அவன் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் கண்டினியூஸாக அது பண்ணிட்டு இருக்கான். பண்ணும்பொழுது, அந்த ஹூலாவை பண்ணும்பொழுது கூடவே நிறைய ஆக்டிவிட்டீஸும் பண்ணுறான். உதாரணமாக அந்த ஹூலாவை பண்ணிட்டே முட்டி போட்டு எழுந்துக்கிறது, அந்த ஹூலாவை அதை இடுப்பில் வச்சுட்டே தண்ணி குடிக்கிறது, செஸ் கேம் மொபைலில் ஆடி அதை வின் பண்ணுறது, அதுக்கப்புறமா ஹூலா ஹூப் போட்டுட்டே அதுக்கப்புறமா டிஷர்ட்டை கழட்டி திருப்பி இன்னொரு டிஷர்ட் போட்டுக்கிறது, அதுக்கப்புறமா ஹூலா ஹூப்போட ரூபிக்ஸ் கியூப் இருக்கு இல்லையா, அதை சால்வ் பண்ணுறது, யார் என்ன மாதிரி அன்ஸ்கிராம்பிள் பண்ணி கொடுத்தாலும் அதை சால்வ் பண்ணுறது, அதுக்கப்புறமா அந்த ஹூலா ஹூப்பை போட்டுட்டு ஸ்டேஜில் ஏறி இறங்குறது, அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஹூலா ஹூப் சம்மந்தமாக நிறைய ஆக்டிவிட்டீஸும் கூடவே சேர்ந்து இந்த 1.5 மணி நேரத்தில் பண்ணும்போது அது கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. எல்லாருக்கும் என்டர்டெய்னிங்காகவும் இருக்குது, அது கொஞ்சம் ஹாப்பியாகவும் இருந்தது எங்களுக்கு.
என் பேர் ரஞ்சினி, ஆரவோட அம்மா. நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, பின்னாடி கூட பண்ணிட்டு இருக்கான் ஹுலா ஹூப்பை. நிறைய ஆக்டிவிட்டீஸ், ஹஸ்பண்ட் சொன்ன மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸோட பண்ணிட்டு இருக்கான். இது ரொம்ப நாளாகவே பண்ணுவான், வீட்டில் ஜாலியாக பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருப்பான். பட் அப்போ அவ்வளோ சீரியஸாக தெரியலை. அப்போ இந்த தடவை கோயம்புத்தூர், இப்போ அவன் சென்னையில் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த தடவை கோயம்புத்தூர் வந்தபோது சும்மா ஜாலியாக ட்ரை பண்ணி பார்க்கும்போது நிறைய ஆக்டிவிட்டீஸோட பண்ணுறது நாங்கள் நோட்டீஸ் பண்ணோம். சரி, உடனே நோபல் ரெக்கார்ட்ஸ்க்கு அப்ரோச் பண்ணோம். அவங்க இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் என்கரேஜ் பண்ணுறாங்க, இந்த டேலண்ட் எல்லாம் வந்து ரெக்கக்னிஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு. ஸோ இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, நிறையா ரொம்ப நிறையா போயிட்டுருக்கு. நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் இதை பார்க்கணும், எல்லாரும் என்கரேஜ் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க டேலண்ட்ஸோட. இந்த மாதிரி தெரியாம, வெளில தெரியாம இருக்கலாம் டேலண்ட்ஸ் எல்லாம். அதெல்லாம் நிறையா ரெக்கக்னிஷன் கொடுக்கணும். Thank you to Noble Awards.